ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைஞ்ச பௌர்ணமி. பௌர்ணமி அப்படிங்கிறது இது சாதாரண பௌர்ணமியாக வரல, குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் குபேர பௌர்ணமின்னு இதை சொல்லுவாங்க, குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்குன்னு யாராவது குரு இருப்பாங்கல்ல, நீங்கள் யாராவது ஒரு தெய்வத்தை வந்து மனசில் நினச்சிருக்கலாம், இல்லை குருவாக வந்து ஏதாவது சித்தர்களை நீங்கள் நினச்சிருக்கலாம். இப்படி நீங்கள் யாரை நினச்சிருந்தாலுமே அவங்கள உங்களுடைய குருவாக நினச்சி செய்ய போகிற ஒரு நாள்னால் இந்த நாள் வந்து சரியான ஒரு நாள்னு சொல்லலாம். அந்த குருவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி அவங்கள நினச்சி நம்ம கேட்குற விஷயம் நடக்கிறதுக்கு இந்த குரு பூர்ணிமா கம்ப்ளீட்டாக ஹெல்ப் பண்ணுங்க. இன்றைக்கி பதிவில் நம்ம சொல்ல போகிறவரை வந்துட்டு உங்களோட குருவாக நீங்கள் மனசார நினச்சி எந்த விஷயத்தை கேட்டாலும் அவர் நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவரை என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளுக்கு நிகராகவும் இவரை சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணுவோட ஒரு அவதாரமாக இவரை பார்க்குறாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, யோகிகளுக்கெல்லாம் யோகி, ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷி, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு கூட இவரை சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த sithar யாரு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோங்க. ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நிறைஞ்ச பௌர்ணமியில் இன்றைக்கி வந்து பிரபஞ்சம் வந்து அதீத ஆற்றலோடு இருக்கனால இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் விட்டுறவே விட்டுறாதீங்க. உங்களோட கோரிக்கைகளை வச்சுட்டே இருங்க தொடர்ந்து. நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது. நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா இதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் தெரியல, எங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும், பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குங்க. பதினைந்தாம் தேதி பஞ்சமி வருது, பதினாலாம் தேதியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் முடியுது. இன்னும் நாலு நாள் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். அனுப்புகிறவங்க கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோரிக்கை அனுப்பும் போது எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். உங்களோட கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரம் போட்டு அனுப்பணும். இதெல்லாம் மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த குரு பூர்ணிமாவில், இந்த நிறைஞ்ச பௌர்ணமியில் இந்த சித்தரை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த sithar ஒரு, அதான் சொன்னேனே, சித்தர்களுக்கெல்லாம் sithar, ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷி, யோகிகளுக்கெல்லாம் யோகின்னு சொல்லக்கூடிய இந்த மகானை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒருத்தரை இவரை பார்க்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜிமா, நான் விஜயலட்சுமி தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன் ராஜிமா. எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு வராகி மேலே. ஏன்னா எனக்குமே நான் வேலை இல்லாமல் இருந்தேன். நானும் இப்போ ப்ரைவேட் காலேஜில் ஒரு பிரின்ஸிபலாக எனக்கு வேலை கிடச்சிருக்கு. என் பொண்ணு ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கணும்னு நான் உங்கள்கிட்ட நவமொழி யாகத்தை கட்டினேன். அவளுக்குமே நல்ல மார்க் கிடச்சிச்சு. இப்போ நாளைக்கு நீட் எக்ஸாம் எழுதுகிறா. நல்லபடியாக நல்லா மார்க் வாங்கி அவள் கவர்மெண்ட்டு மெடிக்கல் சீட்டு கிடைக்கணும் வராகி ராஜிமா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரியே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக அந்த வராகி அன்னை நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த சிஸ்டருக்காக வேண்டி வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். ஏன்னா இவங்க தொடர்ந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு அவங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பல நன்மைகள் அவங்களுக்கு நடக்கவுமே அவங்க தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்காக வேண்டி நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, சித்தர்களுக்கெல்லாம் sithar, யோகிகளுக்கெல்லாம் யோகி, இவரை கடவுளாகவும் பார்க்குறாங்க. அப்படி யார் அந்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாச முனிவர்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா வியாச முனிவரோட பங்கு பெரும் பங்காக இருக்கும். இவர் தான் இந்த நான்கு வேதங்களையும் பிரித்து கொடுத்த ஒரு பெருமை வந்து இவருக்கு இருக்குது. நம்ம ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம, அதர்வன வேதங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த நான்கு வேதங்களையும் சரியாக பிரித்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள்ல வியாசரோட பங்கு வந்து பெரும் பங்காக இருக்குது. இவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளுக்கு நிகராக இவர் வந்து சொல்லுவாங்களாம். அத்தனை ஒரு மகிமை பொருந்தி வரும். இந்த ஆனி மாதத்துல வர பௌர்ணமி அப்படிங்கிறது இவருக்காக வேண்டியே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வியாச முனிவருக்காக வேண்டிய ஆனி மாத பௌர்ணமி குரு பூர்ணிமாவாக வேண்டி இதை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எத்தனை குருமார்கள் இருந்தாலுமே வியாச முனிவரையும் தங்களோட குருவா ஏத்துக்கிட்டு, அந்த குருவோட சேர்ந்து இந்த குருவை மெயினான குருவா ஏற்றுக்கிட்டு கரெக்டாக ஆனி மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு இவரை நினச்சி மெயினாக கும்பிட்றதுங்கிறது பல வகையிலையும் உங்களுக்கு நடக்காத பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எவ்வளோ விஷயங்களுக்கு ஒரு உறுதுணையாக வியாச முனிவர் வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதாவது sithargal வழிபாடு பண்ணுறவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சித்தர்களையும் கும்பிடணும், அதாவது குருவையும் கும்பிடணும், ஈஸ்வரனையும் கும்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா குருவும் ஈஸ்வரனும் வேறு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் பர்டிகுலராக இந்த ஆனி பௌர்ணமிங்கிறத வியாச பௌர்ணமினே சொல்லுவாங்க. வியாசரை நினச்சி கும்புறனால இந்த பௌர்ணமியை வியாச பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் இவரை வந்துட்டு விஷ்ணு பகவானுடைய மறுவடிவமாகவும் இவரை சொல்கிறாங்க வியாச முனிவரை, சரிங்களா? விஷ்ணு பகவான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவருடைய மறுவடிவமாகத்தான் இவரை வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷி, முனிவர்களுக்கெல்லாம் முனிவர், எந்த வேதத்தையும் எந்த மந்திரத்தை யாரை நீங்கள் கும்பிட்டாலும் வியாச முனிவரை உங்களோட குருவாக வச்சு கும்பிடும்போது பல வகையிலும் உங்களுக்கு ஒரு நன்மை கொடுப்பார் அப்படிங்கிறது பல காலமாக பல வருடங்களாக நம்மளோட பெரியவங்க சொல்லி வச்ச ஒரு உண்மையாக இது பார்க்கப்படுதுங்க. ஸோ இவருக்குன்னு ஒரு மந்திரம் வந்து இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் இந்த டைமில் பௌர்ணமி அன்னைக்கே நீங்கள் நார்மலாக செய்கிறத விட இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்யும் போது இந்த காலச்சக்கரம்னு சொல்லுவாங்க, பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதீத சக்தியோட செயல்படும். அப்போ இந்த மாதிரி நேரங்களில் நம்ம கேட்குற விஷயம் டக்குன்னு முடிஞ்சிடும். ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தான் ஒரு பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிட்டு போயிடலாம். இந்த மாதிரி டைமில் அசால்ட்டாக நீங்கள் நினைக்க வேண்டிய விஷயத்த நினச்சிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு நம்பிக்கையோட எந்த விஷயத்த கேட்டாலும் அப்படியே நடக்கும். இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்துட்டு ஒரு பதினோரு முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதுங்க. சும்மா பார்த்து ஒரு பதினோரு முறை நீங்கள் சொல்லிட்டாலே போதும். பதினோரு முறை நீங்கள் எழுதி கூட வைக்கலாம். மனசார ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு வியாச முனிவரை நல்லா மனசில் வேண்டிட்டு எனக்கு அதை செஞ்சு கொடுங்க. வியாச முனிவரை உங்கள் குருவாக நினச்சிக்கோங்க இன்னைக்கு நாளில். அதாவது நிறைய பேர் வந்து அவங்க கும்புற தெய்வத்தையே குருவாக நினச்சிக்குவாங்க. VarahiAmman ஐ கும்பிட்றீங்கன்னா VarahiAmman என்னுடைய குரு அப்படின்னு நினச்சி ஏற்றுக்குவாங்க. சில பேர் சித்தர்களை கும்பிடுவீங்க. இப்போ நான் வந்து சித்தர்கள் அப்படிங்கிறது என்னுடைய குருவாக நினைக்கிற வராகமூர்த்தி சித்தரையாவை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ குடும்பங்களில் அவர் பல அதிசயங்களை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. இந்த நவமூலிகையாகம் அவர்னால மட்டுமே சாத்தியம், அவர்னால மட்டுமே உருவானது. அதனால அவரை வந்து என்னோட குருவாக நினச்சி ஒரு ஒரு பௌர்ணமிக்கு நான் எந்த வேலை இருக்கோ இல்லையோ அவரை மனசார நினச்சி நான் கண்டிப்பாக வேண்டிடுவேன். எப்போவுமே அவரை நினச்சிட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. பௌர்ணமிங்கும் போது அன்றைய நாளை நம்மளோட குருவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். நம்மளோட குருவை அவரை நினச்சி நான் வேண்டிக்கிறது உண்டு. நீங்கள் வராகமூர்த்தி சித்தரையாவை நினச்சாலும் சரி, இல்லை பர்சனலாக உங்களுக்கு மகா பெரியவா இல்லை வேறு ஏதாவது குருக்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சேர்த்து அவங்களோட அம்சமாக நம்ம வியாச முனிவரையும் நினச்சி மனசார வேண்டிக்கோங்க. வியாச முனிவரோட அந்த மந்திரம் வந்து இருக்குது, ரொம்ப பவர்ஃபுல்லானவருங்க வியாச முனிவர். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தெய்வங்களுக்கு நிகராக இவரை சொல்லியிருக்காங்க, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு இவரை சொல்லியிருக்காங்க. இவரை மனசார இன்னைக்கு நாளை நினச்சி கேளுங்க, நடக்காத விஷயத்த நடத்தி காமிச்சிருவார். இவருக்குரிய அந்த மந்திரத்தை உங்களுக்கு காமிச்சு தரேன், அது என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ இந்த மந்திரம் பாருங்க. அசதுர் முகயத் பிரம்மா அசதுர் புஜ விஷ்ணுவே அபால லோசன சம்பு பகவான் பாதராயண. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, இவரை வந்துட்டு பகவான் வியாசர்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு நிகராகன்னு சொல்றோம் இல்லைங்களா, பகவான் வியாசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தலையுடைய பிரம்மானும் இவரை சொல்லுவாங்க. அதே போல இருக்கையுடைய விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. நெற்றிக்கண் இல்லாத சிவனும் இவரை சொல்றாங்க. அதனால இந்த மந்திரத்தை சொல்லும் போது மும்மூர்த்திகளோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம பகவான் வியாசரோட அருள் கம்ப்ளீட்டா நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை மட்டும் நீங்க சொன்னா போதும். பௌர்ணமிக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்க, உடனே ஒரு விஷயம் நடக்கணும்னாலுமே உங்களோட குருவா அவரை மனசுல நினைச்சிட்டு மனசுல சும்மா நினைச்சாலே போதும். மனசுல நினைச்சு இந்த மந்திரத்தை சும்மா ஒரு வாட்டி நீங்க சொன்னாலும் கூட போதும். பதினோரு முறைங்கிறது ஒரு முறை இருக்கு. பதினோரு முறை அந்த குருவுக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுத்து அதை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அவரை நீங்க கும்பிடலாம். ஒரே ஒரு தீபம் அவரை நினைச்சு நீங்க கும்பிடலாம். அவர் முன்னாடி நீங்க உட்கார்ந்து அவர் காலை தொட்டு கும்புற மாதிரி நமஸ்காரம் பண்ற மாதிரி மனசுல நல்லா தியானிச்சுட்டு அவரை மனசுல உங்க குருவா ஏத்துக்கிட்டு இந்த விஷயத்த பண்ணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க. இந்த மந்திரத்தை கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் சொல்றதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூலுமே கிடையாது. இந்த மந்திரத்தை சாதாரணமாக நீங்கள் எப்பவும் சொல்கிற மாதிரி என்ன சாப்பிட்ருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். பூஜை அறையில் பண்ண போறீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். பூஜை அறைக்கு போகும்போது சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பல வகையிலையும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால தான் இன்றைக்கி நாள் இதை நான் வந்து சொல்லியிருக்கேங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.